சிவா திருச்சிற்றம்பலம். இன்றைக்கு வந்து கோகுலாஷ்டமி. இந்த கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா பெருமாளை, திருப்பதி பெருமாளை காட்சி கொடுக்குறாரு இல்லைங்களா? அதனால் திருப்பதி பெருமாளோட பதிகத்தை பாடி வழிபட போகிறோம் இன்னைக்கு. வாங்க பதிகத்துக்கு போகலாம். மோகமத மாயைகளில் மூழ்கிடும் பழி தீர முதலாம் மலையேறியும் மொழியும் உன் புகழினை பேசாத துயர் தீர இரண்டாம் மலையேறியும் சோக வேதனைகளே சூழாமல் காத்திட மூன்றாம் மலையேறியும் சொன்ன சொல் மாறாத தூய்மையே துலங்கிட நான்காம் மலையேறியும் ஆகாயம் மீண்டிடினும் அடியன் உன்னை மறவாமல் ஐந்தாம் மலையேறியும் அன்னமிடு பேருக்கு சொர்ணமிடும் மனம் வளர ஆறாம் மலையேறியும் ஈகை குணம் என்னில் இழையோட நாடியும் ஏழாம் மலையேறியும் என்னுயிர் உயிரான வேங்கடம் எய்தினேன் இறைவனே போற்றி போற்றி. முத்து களஞ்சிய ரத்ன கீதையை மொழிந்த உன் குமுத வாழ்வு மோகன ராதையை மோகிக்க வைத்த புன்முறுவல்கள் பூத்து நின்றாய். சித்திர ராகங்கள் தேனிலே தோய்த்து நீ சிறுகுழல் ஓதி வந்தாய். தெவிட்டுதல் இல்லாமல் வெண்ணையை திருடியே தின்பதில் மகிழ்ந்து கொண்டாய். வித்தாரமாகவே வீதிமண் புழுதியில் விளையாட்டில் வாரி உண்டாய். விரிகின்ற உலகங்கள் தாயார் வியக்கவே இதழுக்குள் காட்டி நின்றாய். இத்தாமரை திரு வாய் திறந்தென் துயர் என்னவென வினவிடாயோ. எழிலார்ந்த பொழில் சேரும் அழகான வேங்கட தேர்ந்தலே போற்றி போற்றி. ஓம் நமோ நாராயண கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.